நுவரெலியா பதுளை பிரதான வீதியில் பல்வேறு பன்முக பண்புகளை கொண்ட சிறகரி வாவி நாட்டில் நிலவிய மோசமான காலநிலையால் நுவரெலியாவில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கின் பின்னர் சிறகரி வாவியில் நீர் நிரம்பி வழிந்து சென்றதால் படகு சவாரி முற்றாக நிறுத்தப்பட்டு படகு சவாரிக்கு அனுமதி வழங்கப்படவில்லை.
நுவரெலியாவில் தற்போது நிலவும் சிறிய மழை, காற்று மற்றும் பனிமூட்டம் காரணமாக படகு சவாரிக்கு அனுமதி வழங்கப்படவில்லை. இதனால் நுவரெலியா சிறகரி வாவி பகுதிகளில் சுற்றுலா பயணிகள் குறைந்து வெறிச்சோடி காணப்படுகிறது. அத்துடன் சுற்றுலா தலங்களை கண்டு ரசிக்கும் சுற்றுலா பயணிகள் படகில் சவாரி செய்ய முடியாமல் ஏமாற்றத்துடன் திரும்பி செல்கின்றனர்.
நுவரெலியாவில் ஏற்பட்ட வெள்ளத்தில் சிக்குண்டு அதிகமான படகுகள் அடித்து செல்லப்பட்டுள்ளது. சில படகுகள் முழுமையாக சேதமடைந்து ஒதுக்கப்பட்டுள்ளது. இதனால் தற்போது படகுகள் நீரில் அடித்து செல்லாமல் இருக்க கயிறு மூலம் கரையோரத்தில் உள்ள மரங்களில் பாதுகாப்பாக கட்டி வைக்கப்பட்டுள்ளது. மேலும் சுற்றுலா பயணிகளை நம்பி பிழைப்பு நடத்தி வந்த படகு சவாரி தொழிலாளர்கள் கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் திகதி முதல் இன்று வரை மழை வெள்ளம் மற்றும் காற்று காரணமாக தங்களுடைய வாழ்வாதாரம் இழந்து பாதிக்கப்பட்டுள்ளனர் என தொழிலாளர்கள் தெரிவிக்கின்றனர். நுவரெலியாவில் ஏற்பட்ட வெள்ளம் காரணமாக சிறகரி வாவியில் படகு சவாரி செய்யும் பகுதிகளில் நீரில் கழிவு நீர், பிளாஸ்டிக் கழிவுகள் ஏராளமானவை சங்கமித்துள்ளது. இதனால் படகு சவாரி செய்யும் பகுதிகளில் தற்போது தேங்கிய கழிவுகளை அகற்ற வேண்டும் எனவும், தற்போது சிறகரி வாவியில் தேக்கி வைக்கப்பட்ட கழிவு நீர் வெளியேற்றப்பட்டு புதிய சுத்தமான நீரை சேமிக்க வேண்டும். மேலும் படகுகள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள இடங்களும் கரையோரங்கள் மற்றும் நடைபாதையும் அதிகமான இடங்களில் சேதமடைந்துள்ளது. இதனை நுவரெலியா மாநகர சபை உடனடியாக தலையிட்டு சீரமைத்து பின் விரைவில் படகு சவாரி பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என படகு சவாரி தொழிலாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். எவ்வாறாயினும் நுவரெலியாவில் மழை குறைந்த பின் படகுகளில் செல்ல வழக்கம் போல சுற்றுலா பயணிகள் அனுமதிக்கப்படுவார்கள் என பொறுப்பான அதிகாரி தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மழை காரணமாக நுவரெலியாவில் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை குறைந்த அளவிலேயே காணப்படுகின்றது.